திருச்சிற்றம்பலம். பெண்டிர் மக்கள் பெருந்துணை நன்னிதி பெண்டிர் மக்கள் பெருந்துணை நன்னிதி உண்டின்றே என்று உகவன்மின் ஏழைகள் கண்டு கொண்மின் நீர் கானூர் முளையினை புண்டரீகப் பொதும்பில் ஒதுங்கி. தேவாரம் ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அறிவற்றவர்களே, பெண்டிர் மக்கள் பெருந்துணையாக உள்ள நல்ல செல்வம் இன்று உண்டு என்று மகிழாதீர்கள். தாமரையாகிய பொதும்பில் ஒதுங்கியே திருக்கானூர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் கடவுளை நீர் கண்டுகொள்வீராக. அவரே பெருந்துணையாவார். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.